அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளிலேயே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதல்களிலேயே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதல். காரியங்களிலேயே மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் உண்டாக்கப்படக்கூடிய புதிய வழிமுறைகள். ஒவ்வொரு புதிய வழிமுறைகளும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடுகளும் நாளை மறுமையில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடியதாக இருக்கிறது என்பதை உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள், சகாபிய பெண்மணிகள், இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள், கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது ரொம்ப அற்பமான ஒரு வாழ்க்கை. இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எல்லா ஜீவராசிகளும் ஒரு நாள் நிச்சயமாக மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். யாரும் இங்கே நிறையாக இருக்க போகிறது கிடையாது. நம்மளுக்கு முன்னால் பல கோடிக்கணக்கான மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் சென்று விட்டார்கள். நாம் இப்போது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய மரணத்தினுடைய நேரம் வந்து ஒன்று இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடியவர்களாக இருக்கிறோம். மனிதனிடத்தில் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு விஷயம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் மனிதன் சந்திக்கக்கூடிய மரணமாகத்தான் இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனிடத்திலேயும் ஒரு கருத்தை சொன்னோம் என்று சொன்னால் உடனே அதற்கு மறு கருத்தை சொல்லக்கூடியவனாக இருப்பான். இல்லை அப்படி இல்லை, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அந்த கருத்திற்கு மறு கருத்து சொல்லக்கூடியவனாக மனிதன் இருப்பான். ஆனால் மரணத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் உலகத்தில் எந்த மூலையில் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும், ஆமாம், நாம் ஒரு நாள் மரணிக்க போகிறோம், இந்த உலகத்திலே நிலையாக இருக்க போகிறது கிடையாது, இந்த உலகத்தை விட்டு நிச்சயமாக ஒரு நாள் பிரிய போகிறோம் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடுகள் இல்லாமல், இரண்டு கருத்துக்கள் இல்லாமல் மனிதர்கள் ஒற்றை கருத்துடையவர்களாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர பாக்கி எல்லாமே அழிந்து போகக்கூடியது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை நிச்சயமாக சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்மளுக்கான அந்த நேரம் என்பது மறைவாக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு எப்போ அப்படின்னு தெரியாது. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வரக்கூடிய வாரம் இந்த காரியத்தை செய்திடலாம், அடுத்த மாதம் இந்த காரியத்தை செய்திடலாம், அடுத்த வருஷம் இந்த காரியத்தை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மரணம் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது. நிச்சயமாக அது நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்நாள் என்பது அவனவனுடைய கருவறையில் வைத்து தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்மளுடைய மரணத்தினுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டோம், ஒரு நிமிடம் பிந்தவும் மாட்டோம். உலகத்தில் எவ்வளவு வேலைகள் பாக்கி இருந்தாலும் நாம் எந்த ஒரு காரணமும் சொல்ல முடியாது. இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், பொண்ணுடைய கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், பையனுடைய படிப்பை முடிச்சுட்டு வந்துடுறேன், இப்போ தான் வீடு பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ தான் தொழிலை ஆரம்பித்தேன், இப்படி உலகத்தில் நம்ம சொல்லுவோம்ல ஏதோ ஒரு காரணம். இந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் சொல்ல முடியாது. மரணம் வந்து விட்டது என்று சொன்னால் அனைத்தையும் விடை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். உலகத்தினுடைய அத்தனை தொடர்புகளும் அந்த நொடியில் நாம் விட்டு பிரியக்கூடியவர்களாக இருப்போம். உலகத்தினுடைய எல்லா தொடர்புகளையும் விட்டு பிரிஞ்சிருவோம். அப்பேற்பட்ட மரணத்தை ஒவ்வொரு மனிதனும் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த மரணத்தில் ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லாத்துக்கும் இறைவன் வழிமுறையை காட்டுகின்றான். இந்த மாதிரி தொழுவுங்க, இந்த மாதிரி நோன்பு வைங்க, இந்த மாதிரி ஜக்காத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செயல்முறைகளுக்கும் இறைவன் வழிகாட்டுகின்றான். அதே போல் மரணத்தை சந்திக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரு வழியை காட்டுகின்றான். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு போயிடாமல் மரணத்தினுடைய அந்த நேரம் என்பது ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இறுதி முடிவை கொண்டே உங்களுடைய செயல்கள் தீர்மானிக்கப்படும். உங்களுடைய செயல்பாடுகளுடைய தீர்மானம் எதை கொண்டு கணக்கிடப்படும் என்று சொன்னால், இறுதி முடிவு இருக்க உங்களுடைய மரணத்தினுடைய அந்த லாஸ்ட் டைம் இருக்கிறது, அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறீர்களா, இறை நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறீர்களா என்பதை பொறுத்து உங்களுடைய வாழ்நாட்களுடைய செயல்கள் தீர்மானிக்கப்படும்.
அப்போ மரணத்தினுடைய நேரம் என்பது ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு அறிவுரையாக சொல்லி காட்டுகின்றான். இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணமடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சுங்கள், அல்லாஹுவுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மரணத்தினுடைய நேரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லீமாகவே தவிர மரணமடைந்து விடாதீர்கள். இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து அல்லாஹ் அறிவுரையாக சொல்லி காட்டுகின்றோம். உங்களுடைய மரணத்தினுடைய அந்த இறுதி முடிவு என்பது, வாழ்க்கையினுடைய இறுதி முடிவு என்பது இறைவனுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்துமே எந்த விதமான நன்மைகளும் இல்லாத ஒரு காரியமாக அமைந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு மிகப்பெரிய போர் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த போரில் இறை நம்பிக்கையாளருடைய பக்கம் நின்று கொண்டு ஒரு மனிதர் கடுமையாக போரிட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்களுக்கு மத்தியில் சொல்லி காட்டுறாங்க, நரகவாசியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இப்போ சகாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. நம்ம பக்கம் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க, எதிரிகளோட கடுமையாக சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார். அப்போ இவர் சொர்க்கத்துக்கு தானே செல்லணும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தால், நரகவாசியை பார்க்கணுன்னா இவரை பார்த்துங்க அப்படின்ற ஒரு நபித்தோழர் அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் யாரை நரகவாசி என்று அறிவித்தார்களோ அந்த போர்க்களத்தில் அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு கட்டம் வருகிறது, எதிரியோடு கடுமையாக சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார். எதிரியை வெற்றாரு, காயப்படுத்துகிறாரு, கடுமையான அளவிற்கு போர்க்களத்தில் போராடக்கூடியவர்களாக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் எதிரியால் வெட்டப்படுகிறார், காயமுடுகிறார். அந்த காயம்பட்டதனுடைய வேதனை தாங்க முடியாமல் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தால், தான் கையிலே வைத்திருக்கக்கூடிய வாளை தரையிலே அழுத்தி, அடிப்பகுதியை அழுத்தி, கூர்மையான பகுதியை தன்னுடைய நெஞ்சுக்கூட்டிற்கு மத்தியிலே அப்படியே அழுத்தி தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார்.
என்ன மாதிரியான ஒரு கட்டத்திற்கு அவர் செல்லக்கூடியவராக இருக்கிறார் என்பார். போர்க்களத்திற்கு சென்று எதிரியை எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இவர் நரகவாசி அப்படிங்கிறாங்க. அப்போ சொர்க்கத்திற்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரம்தான். இறுதி முடிவு, அவருடைய முடிவு எப்படி அமைந்து விட்டது என்று சொன்னால், எதிரியால் காயப்படுத்தப்பட்ட உடனேயே அந்த காயத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு நிரந்தரமான ஒரு நரகத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மனிதர்களுடைய பார்வையில் ஒரு மனிதர் நல்லறங்களை செய்து கொண்டே இருப்பார். பார்க்குறப்ப அவர்கிட்ட தொழுகை இருக்கும், நோன்பு இருக்கும், நல்ல அமல்கள் இருக்கும். பார்க்குறப்ப அவரை நற்செயல்கள் உடையவராகவே மனிதர்கள்லாம் பார்ப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் அல்லது இரண்டு முழம் அளவிற்கு இடைவெளி இருக்கும். இறுதியாக அவர் என்ன செய்வார் பார்த்தால், நரகவாசியினுடைய செயலை செய்து நரகத்திற்கு செல்லக்கூடியவராக இருப்பார். சொர்க்கவாசியாக தான் இருந்திருப்பார். மனிதர்களுடைய பார்வையில் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பார். அவருக்கும் சொர்க்கத்திற்கும் மத்தியில் ஒரு முழம் அல்லது இரண்டு முழம் அளவிற்கு இடைவெளி தான் இருக்கும். அவ்வளோதான் ஒரு இடைவெளி இருக்கும். அந்த நேரத்தில் நரகவாசியினுடைய செயலை செய்து அவர் நரகத்திற்கு செல்லக்கூடியவராக மாறிவிடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் அதிலே சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதர் மக்களுக்கு மத்தியில் நரகவாசியாக காட்சிப்படுத்தப்படுவார். பார்க்குறப்ப எப்படி இருக்கும்? அவர்கிட்ட எந்த விதமான அமல்களுமே இருக்காது, எந்த விதமான வணக்க வழிபாடுகளும் இருக்காது, எந்த விதமான நல்லறங்களுமே இருக்காது. நரகவாசியாக மக்களுக்கு மத்தியிலே அவர் பார்வைப்படுத்தப்படுவார். அவருக்கும் நரகத்திற்கும் மத்தியில் ஒரு முழம் அல்லது இரண்டு முழம் அளவிற்கு இடைவெளி இருக்கும். இறுதியாக அவர் சொர்க்கவாசியினுடைய செயலை செய்து சொர்க்கவாசியாக மரணம் அடைந்து விடுவார். அவர் விதியில் இருக்கக்கூடிய அந்த காரியம் அவரை சொர்க்கவாசியாக மாற்றி அமைத்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூது சொல்லி காட்டுறாங்க. அப்போ நாம் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நல்லறங்களை செய்யக்கூடியவர்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே வாழக்கூடியவர்கள், இதே நிலைமையிலேயே நம்மளுடைய மரணமும் இருக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளும் பயந்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு படிப்பினை இதிலிருந்து இருக்கிறது. மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த மரணத்தினுடைய நேரம் என்பது, அந்த இறுதி முடிவு என்பது யாருக்கு எப்படி அமையும்லாம் சொல்ல முடியாது.
நல்லவர்களாக இருந்தவர்கள் நரகவாசியினுடைய செயலை செய்து நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். கெட்டவர்களாக இருந்தவர்கள் சொர்க்கவாசியினுடைய செயலை செய்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம் செய்திருக்கக்கூடிய நல்லறங்களை சின்ன சின்ன விஷயங்களை வைத்துக்கொண்டு திருப்தி அடைந்து நாம் செய்யக்கூடிய அமல்களிலே ரொம்ப அலட்சியம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்மள்கிட்ட தான் தொழுகை இருக்கிறது, நாம தான் இவ்வளவுக்கு வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே திருப்திப்படுத்தி கொண்டு நம்மளுடைய அமல்களிலே கவனமற்றவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய தூதர் சில பிரார்த்தனைகளை செய்திருக்கிறாங்க. வழமையாக சில பிரார்த்தனைகளை செய்திருக்கிறாங்க. அதில் ஒரு பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இறைவா, என்னுடைய வாழ்வையும் வணக்க வழிபாடுகளையும் என்னுடைய மரணத்தையும் உன்னாலே பொருந்தி கொள்ளப்பட்டதாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நாளும் செய்திருக்கக்கூடிய வழமையான பிரார்த்தனைகளில் ஒன்று, என்னுடைய வாழ்வு, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய எல்லா செயல்பாடுகளும் அல்லாஹுக்கானதாக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் எந்த ஒரு வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதனுடைய கூலியை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அமைய வேண்டும். என்னுடைய மரணம் உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக இந்த பிரார்த்தனைகளை ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய மக்கள்களாக நாம் இருக்க வேண்டும். மரணத்தினுடைய நேரம் எப்போது வரும் என்று யாருக்குமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சிறு மரணம், தூக்கம் என்று சொல்லக்கூடிய சிறு மரணத்தை ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்றோம். நிரந்தரமான அந்த மரணம் என்பது யாருக்கு எப்போது என்பது தெரியாது. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தரக்கூடிய அந்த பிரார்த்தனையை நாம் வளமையாக செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவரிடத்தில் வேலை பார்த்த ஒரு பணியாளர், யூத பணியாளர்கள், உடம்பு முடியாமல் போயிடுது, சிறு பையனாக இருக்கக்கூடியவர். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த யூத சிறுவனை சந்திப்பதற்காக செல்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருக்கிறார். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்தில் இஸ்லாத்தை சென்று இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறாங்க. எத்தி வைக்கக்கூடிய நேரத்தில் பக்கத்தில் அந்த சிறுவனுடைய தந்தை இருந்து கொண்டு இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, அபுல் காசிம், முகம்மது எதை சொல்கிறாரோ நீ ஏற்றுக்கொள், அதுக்கு அவர் உண்மையை தான் சொல்வார் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அவர் சான்று பகிர்ந்து விட்டு மகனிடத்தில் சொல்கிறார், நீ ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார்.
அப்போ அந்த சிறுவர் இறக்கக்கூடிய அந்த லாஸ்ட் நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக மரணிக்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்ட கொஞ்ச நேரத்திலே மரணத்தையும் சந்திக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏற்றுக்கிட்டு எந்த ஒரு பெரிய அமல்லாம் செய்யலை, வணக்க வழிபாடுகள்லாம் செய்யலை, தான தர்மங்கள்லாம் எதுவும் செய்யலை. இறுதி நேரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்கிறார், மரணிச்சிட்டார். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வெளியில் வந்து மக்களுக்கு சொல்கிறாங்க, நரகத்திலிருந்து காப்பாற்றி அல்லாஹுக்கே புகழ் அனைத்து உரியது. அந்த மனிதனை, அந்த சிறுவனை நரகத்திற்கு செல்ல இருந்தான். அந்த நரகத்திற்கு செல்ல இருந்தவனை அல்லாஹ் காப்பாற்றினான். கடைசி நேரத்தில் போய் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் விரிவாக்கி கொடுத்தான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுத்தான். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இறுதியாக இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் மரணத்தை சந்திக்கக்கூடியவராக இருந்தார். நரகத்திற்கு செல்ல இருந்த அந்த மனிதனை காப்பாற்றிய அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும் உரியது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இஸ்லாத்திலேயே இருந்து இஸ்லாத்திலேயே ஏராளமான அமல்களை செய்து நம்மளோடு பயணித்த எத்தனையோ மக்களை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். ஆரம்பத்தில் எத்தனையோ ஏகத்துவவாதிகளாக இருந்தவர்கள், ஏகத்துவத்திற்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தவர்கள், ஊரில் எவ்வளவோ பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த ஒரு கவலையும் படாமல் எதிர்கொண்டவர்கள் இன்றைக்கு பார்க்கிறோம் கொள்கையை விட்டு செல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். கொள்கைக்கும் அவர்களுக்கு மத்தியில் எவ்வளவோ தூரங்களை பார்க்கிறோம். அப்படி இருந்த நபரா இப்படி இருந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்குது. ஆரம்பத்தில் ஏகத்துவத்திற்காக, ஓரிரை கொள்கைக்காக, சத்தியத்தை எடுத்து சொல்வதற்காக எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்தவர்கள், அவர்களுடைய கடந்த காலங்களிலே எவ்வளவோ தியாகங்களை செய்தவர்களை பார்க்கிறோம். நம்மளுடைய கண்ணு முன்னாலே பார்க்கிறோம், வழிகட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த சத்தியத்திற்கு எதிரானவர்களாக கூட நின்று கொண்டிருக்கிறார்கள். மனிதனுடைய நிலைமை எப்படி மாறும் என்பது யாருமே சொல்ல முடியாது. நாம் இப்படி இருக்கிறோம், இதே நிலையில் மரணிப்போமா, இதே ஏகத்துவ கொள்கையில் மரணிப்போமா? அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பிரார்த்தனையில் சேர்த்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கும். இறுதி வரைக்கும் இந்த ஏகத்துவத்திலே உறுதியானவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உறுதியான நிலைப்பாட்டோடு இருந்து இறை நம்பிக்கையாளனாக நிலையிலே மரணத்தை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் எப்படி